ஏ தம்பி, கம்பி இருக்குது ராஜா. நாம் பேசுறதோட உன்னை தப்பா பார்க்க வேண்டியதா இருக்குது.
நேற்று சுற்றுப்பயணத்தில் கம்பி மீது ஏறி நின்ற சிறுவனை முன்னாள் முதல்வர் edappadi palaniswami கண்டித்து கீழே இறங்கச் சொல்லியிருப்பது மக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்திலேயே வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. தம்பி கீழே விழுந்துடாதப்பா, கொஞ்சம் இறங்கு தம்பி, கீழே விழுந்துடாத ராஜா. ஏ பாரு கம்பி, ஏ தம்பி கம்பி இருக்குது ராஜா. நாம் பேசுறதோட உன்னை தப்பா பார்க்க வேண்டியதா இருக்குது. விழுந்துடாத, மெதுவா இறங்கு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்படுகின்ற பொழுது, வறட்சியால் பாதிக்கப்படுகின்ற பொழுது, புயலால் பாதிக்கப்படுகின்ற பொழுது, வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயியுடைய பயிர்கள் சேதமடைந்தால் அதை காப்பீடு திட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டு பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக நிவாரணம் தொகை பெற்று தந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் கொடுத்தமல்ல. இந்தியாவிலேயே விவசாயிகளுக்கு அதிகமாக காப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசு அண்ணா திமுக அரசு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.